Welcome to regular veettu samayal. ரொம்பவே ஹெல்த்தியான அதே டைமில் ரொம்பவே டேஸ்டியான ஒரு அவரைக்காய் கூட்டு ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு ஒரு கடாயில் 2 ஸ்பூன் வேர்க்கடலை, 2 ஸ்பூன் கொத்தமல்லி விதைகள், ஒரு 3 கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு 1/4 ஸ்பூன் வெந்தயம், 1/4 ஸ்பூன் ஜீரகம் ரெண்டையும் ஆட் பண்ணிவிட்டு இது நல்லா வந்துட்டு நல்லா அரோமா, அதாவது அந்த வாசனை நல்லா அந்த மல்லி வாசனை, வேர்க்கடலை வாசனை எல்லாம் வர்ற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துட்டு அதோட கூடவே ஒரு 2 ஸ்பூன் தேங்காய். இந்த தேங்காய் வந்துட்டு கொப்ரா தேங்காவாக இருந்தால் ரொம்பவே விசேஷங்க, இன்னும் டேஸ்டியாக இருக்கும். அந்தந்த நேரத்தில் சரியான அளவுகளோட நாம் போடுற பொருட்கள் வந்து சரியாக வறுபட்டு அந்த ஒரு நல்ல வாசனையோடு நம்ம எடுத்து இறக்கி சமைச்சோம் அப்படின்னா அவ்வளோ அருமையான டேஸ்ட் கிடைக்குங்க. இப்போ இது எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. இது நல்லா ஆறட்டும். ஆறுற வரைக்கும் நம்ம இதை வேற ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சிடலாம். ஒரு மிக்சி ஜாரில் இப்போ நம்ம ஆற வச்சிருந்த மசாலா எல்லாத்தையுமே அதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இதோட கூடவே ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளி ஆட் பண்ணிவிட்டு அதோடவே நம்ம ஒரு 7லேருந்து 8 பல் பூண்டு, பெருசாக இருந்தால் 4 கூட போதுமானது, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, காரத்துக்கு காஷ்மீரி மிளகாத்தூள் ஒரு 1/2 ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு தேவைக்கேற்ப உப்பையும் போட்டு நல்லா கொரகொரப்பாக ஒரு தடவை அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததுக்கு அப்புறமா அதோடவே நம்ம தேவையான அளவு தண்ணி விட்டு இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த வேர்க்கடலை, நம்ம போட்டிருக்கிற கொத்தமல்லி விதையெல்லாம் நல்லா நைஸாக இந்த அளவுக்கு அரைஞ்சி வந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து வாணலில் தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். ஒரு வாணலில் நல்லா 2லேருந்து 3 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்தோன்னா தான் நமக்கு இதோட பர்ஃபெக்ட் டேஸ்ட் கிடைக்கும். தாளிப்புக்கு ஒரு 1/2 ஸ்பூன் கடுகு, 1/2 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு 1/4 ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு பச்சை மிளகா 2ஆக கீறினது, இதோடவே பொடியாக அரிஞ்ச ஒரு பெரிய வெங்காயம் எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா சாட்டே பண்ணிடலாம். இப்போ நமக்கு வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரணுங்க. இந்த அளவுக்கு நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வர்ற ஸ்டேஜில் நம்ம எண்ணெயிலேயே கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், அதனால் ஆட் பண்ணிவிட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுட்டு அந்த மஞ்சத்தூளோட அரோமா கொஞ்சம் நமக்கு சாட்டே ஆனதுக்கு அப்புறமா நம்ம அரிஞ்சு வச்சுருக்கிற அவரைக்காயை இதில் ஆட் பண்ணி நல்லா சாட்டே பண்ணிடலாம். இது நம்ம எண்ணெயிலேயே நல்லா வதக்கிடணுங்க. இந்த பாட்டை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பண்ணோன்னா மட்டும்தான் நமக்கு அந்த அவரைக்காயோட கூட்டு நல்ல அருமையான ருசியில் கிடைக்கும். இந்த அளவுக்கு நல்லா ஒரு தடவை சாட்டே பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமா இதோட கூடவே நம்ம 2 பழுத்த தக்காளி, நல்லா பழுத்த தக்காளியாக இருந்தால் குழம்பு டேஸ்ட் நல்லாயிருக்கும். 2 பழுத்த தக்காளியும் ஆட் பண்ணி நல்லா சாட்டே பண்ணிடலாம்.
இந்த தக்காளி கொஞ்சம் வதங்கிட்டு இருக்கும்போதே ஒரு எனக்கு கருவேப்பிலையும் ஆட் பண்ணி நல்லா ஒரு தடவை நம்ம கலந்து விட்டுடலாம். உப்பு ஆல்ரெடி நம்ம அரைக்கிற மசாலாவில் ஆட் பண்ணதுனால இந்த இடத்துல தேவைப்பட்டால் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். ஓரளவுக்கு பர்ஃபெக்டாகவே அறவையில் போட்டிருக்கிறோம் அப்படின்னா நம்ம வந்துட்டு இந்த இடத்துல நம்ம உப்பு ஆட் பண்ணவே தேவையில்லை. இப்போ இது இந்த அளவுக்கு நல்லா சாட்டே ஆனதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற வறுத்த மசாலாவை இதில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ண இந்த மசாலாவையும் ஒரு தடவை நல்லா சாட்டே பண்ணிடலாம். அப்போ தான் நமக்கு வந்துட்டு அந்த ஃப்ளேவர்ஸ் எல்லாமே காயில் அருமையாக வந்துட்டு நமக்கு வந்து ஃபீல் ஆகும். அதனால ஒரு தடவை இந்த மாதிரி சாட்டே பண்ணிவிட்டு இது கொஞ்சம் சூடு ஏறினதுக்கு அப்புறமா நம்ம கூட்டுக்கு தேவையான அளவு தண்ணி மிக்சி ஜாரை நல்லா அலசி இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா கொதி வர்ற வரைக்கும் ஒரு 2 நிமிஷம் வெயிட் பண்ணலாம். அந்த கேப்பில் நம்ம குழம்புல உப்பு காரம் எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கலாம். ஒரு வேளை உப்பு எதுவும் குறவாக இருந்து இல்லை காரம் கொஞ்சம் குறவாக இருந்தது அப்படின்னா காஷ்மீரி மிளகாத்தூள் அப்படி இல்லைன்னா உப்பு போட்டு நம்ம அதை டேலி பண்ணிக்கலாம். நம்ம இந்த அளவுக்கு கொதி வந்ததுக்கு அப்புறமா இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் லோ ஃப்ளேமில் விட்டுடலாம். அப்போ நம்ம அவரைக்காய் எல்லாமே பர்ஃபெக்டாக வெந்து வந்துருங்க. ஃப்ளேமை நல்லா லோ பண்ணிவிட்டு மூடி போட்டு 10 மினிட்ஸ் விட்டுடலாங்க. அந்த 10 நிமிஷத்தில் நம்மளை அவரைக்காய் எல்லாமே நல்லா வெந்து ஒரு ஃபைன் அரோமாவில் நம்மளுடைய avarakkai kootu பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சுங்க. இதோட கன்சிஸ்டன்சி இன்னும் திக்காக வேணும்னு நினைக்கிறவங்க ஒரு 3 நிமிஷம் விட்டு எடுத்தோம் அப்படின்னா ரொம்ப திக்காக கன்சிஸ்டன்சியில் கூட்டு கிடைக்கும். இதுவே ஆறுனதுக்கப்புறம் கொஞ்சம் திக்கான ஆகிடும், நம்ம வேர்க்கடலையெல்லாம் ஆட் பண்ணியிருக்கிறதுனால. அதனால் பர்ஃபெக்டாக இருக்கும். நம்ம இப்போவே ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, பர்ஃபெக்டான avarakkai kootu தயார். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டாக சொல்ல மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.